கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம்.
நீதிமொழிகள் இருபத்தி மூன்று ஒன்று. நீ ஒரு அதிபதியோடே போஜனம்பண்ண உட்கார்ந்தால் உனக்கு முன்பாக இருக்கிறதை நன்றாகக் கவனித்துப்பார். இரண்டு. நீ போஜனப்பிரியனாயிருந்தால் உன் தொண்டையிலே கத்தியை வை. மூன்று. அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே, அவைகள் கள்ள போஜனமாமே. நான்கு. ஐசுவரியவானாக வேண்டுமென்று பிரயாசப்படாதே, சுயபுத்தியைச் சாராதே. ஐந்து. இல்லாமல் போகும் பொருள்மேல் உன் கண்களைப் பறக்கவிடுவானேன்? அது கழுகைப்போலச் சிறகுகளைத் தனக்கு உண்டுபண்ணிக்கொண்டு ஆகாயமார்க்கமாய்ப் பறந்துபோம். ஆறு. வன்கண்ணனுடைய ஆகாரத்தைப் புசியாதே, அவனுடைய ருசியுள்ள பதார்த்தங்களை இச்சியாதே. ஏழு. அவன் இருதயத்தின் நினைவு எப்படியோ அப்படியே அவன் இருக்கிறான். புசியும், பானம்பண்ணும் என்று அவன் உன்னோடே சொன்னாலும் அவன் இருதயம் உன்னோடே இராது. எட்டு. நீ புசித்த துணிக்கையை வாந்திபண்ணி உன் இனிய சொற்களை இழந்துபோவாய்.
ஒன்பது. மூடனுடைய செவிகள் கேட்கப் பேசாதே, அவன் உன் வார்த்தைகளின் ஞானத்தை அசட்டைபண்ணுவான். பத்து. பூர்வ எல்லைக்குறியை மாற்றாதே, திக்கற்ற பிள்ளைகளுடைய நிலங்களை அபகரித்துக்கொள்ளாதே. பதினொன்று. அவர்களுடைய மீட்பர் வல்லவர், அவர் உன்னுடனே அவர்களுக்காக வழக்காடுவார். பன்னிரண்டு. உன் இருதயத்தைப் புத்திமதிக்கும், உன் செவிகளை அறிவின் வார்த்தைகளுக்கும் சாய்ப்பாயாக. பதின்மூன்று. பிள்ளையைத் தண்டியாமல் விடாதே, அவனைப் பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். பதினான்கு. நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதினால் பாதாளத்திற்கு அவன் ஆத்துமாவைத் தப்புவிப்பாயே. பதினைந்து. என் மகனே, உன் இருதயம் ஞானமுள்ளதாயிருந்தால் என்னிலே என் இருதயம் மகிழும். பதினாறு. உன் உதடுகள் செம்மையானவைகளைப் பேசினால் என் உள்ளிந்திரியங்கள் மகிழும். பதினேழு. உன் மனதைப் பாவிகள்மேல் பொறாமைகொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரைப் பற்றும் பயத்தோடிரு. பதினெட்டு.
நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண்போகாது. பத்தொன்பது. என் மகனே, நீ செவிகொடுத்து ஞானமடைந்து உன் இருதயத்தை நல்வழியிலே நடத்து. இருபது. மதுபானப்பிரியரையும் மாம்ச பெருந்தீனிக்காரரையும் சேராதே. இருபத்தி ஒன்று. குடியனும் போஜனப்பிரியனும் தரித்திரராவார்கள். தூக்கம் கந்தைகளை உடுத்துவிக்கும். இருபத்தி இரண்டு. உன்னைப் பெற்ற தகப்பனுக்குச் செவிகொடு. உன் தாய் வயது சென்றவளாகும்போது அவளை அசட்டைபண்ணாதே. இருபத்தி மூன்று. சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு. இருபத்தி நான்கு. நீதிமானுடைய தகப்பன் மிகவும் களிகூருவான். ஞானமுள்ள பிள்ளையைப் பெற்றவன் அவனால் மகிழ்வான். இருபத்தி ஐந்து. உன் தகப்பனும் உன் தாயும் சந்தோஷப்படுவார்கள். உன்னைப் பெற்றவள் மகிழ்வாள். இருபத்தி ஆறு. என் மகனே, உன் இருதயத்தை எனக்குத் தா. உன் கண்கள் என் வழிகளை நோக்குவதாக. இருபத்தி ஏழு. வேசி ஆழமான படுகுழி. பரஸ்திரீ இடுக்கமான கிணறு. இருபத்தி எட்டு அவள் கொள்ளைக்காரனைப் போல் பதிவிருந்து மனுஷருக்குள்ளே பாதகரைப் பெருகப்பண்ணுகிறாள். இருபத்தி ஒன்பது ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு இரத்தங்கலங்கின கண்கள்? முப்பது மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கித் தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்குந்தானே. முப்பத்தி ஒன்று மதுபானம் இரத்தவர்ணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய்த் தோன்றும்போது நீ அதைப் பாராதே, அது மெதுவாய் இறங்கும். முப்பத்தி இரண்டு முடிவிலே அது பாம்பைப்போல் கடிக்கும், விரியனைப்போல் தீண்டும். முப்பத்தி மூன்று உன் கண்கள் பரஸ்திரீகளை நோக்கும், உன் உள்ளம் தாறுமாறானவைகளைப் பேசும். முப்பத்தி நான்கு நீ நடுக்கடலிலே சயனித்திருக்கிறவனைப்போலும் பாய்மரத்தட்டிலே படுத்திருக்கிறவனைப்போலும் இருப்பாய். முப்பத்தி ஐந்து என்னை அடித்தார்கள், எனக்கு நோகவில்லை. என்னை அறைந்தார்கள், எனக்குச் சுரணையில்லை. நான் அதைப் பின்னும் தொடர்ந்து தேட எப்போது விழிப்பேன் என்பாய். ஆமென்.